விலியம் அறிவோம் வணக்க இன்று நாம் அறிய போகும் பகுதி மத்தியுணர் செய்தி அதிகாரம் இருபத்தி ஏழு இயேசுவை பிலாத்திடம் கொண்டு செல்லுதல் பொழுது விடிந்ததும் தலைமை குருக்கள் மக்களின் மூப்பர்கள் யாவரும் இயேசுவை கொல்ல அவருக்கு எதிராக ஆலோசனை செய்தனர் அவரை கட்டி எழுத்து சென்று ஆளுநன் பிலாத்திடம் ஒப்புவித்தனர் யூதாசின் தற்கொலை அதன் பின் இயேசு தண்டனை தீர்ப்பு அடைந்ததை கண்டபோது அவரை காட்டி கொடுத்த யூதாசு மனம் வருந்தி தலைமை குருக்களிடமும் மூப்பர்களிடமும் முப்பது வெள்ளி காசுகளையும் திருப்பி கொண்டு வந்து பள்ளி பாவம் இல்லாதவரை காட்டி கொடுத்து பாவம் செய்தேன் என்றார் அதற்கு அவர்கள் அதை பற்றி எங்களுக்கு என்ன நீயே பார்த்துக்கொள் என்றார்கள் அதன் பின்பு அவன் அந்த வெள்ளி காசுகளை கோவிலில் இருந்துவிட்டு புறப்பட்டு போய் தூக்கு போட்டு கொண்டான் தலைமை குருக்கள் காசுகளை எடுத்து இது இரத்தத்திற்கான விலையாததால் இதை கோவில் காணிக்கை பெட்டியில் போடுவது முறையல்ல என்று சொல்லி கலந்தாலோசித்து அடக்கம் செய்ய அவற்றை கொண்டு குயவ நிலத்தை வாங்கினார்கள் இதனால்தான் என இன்று வரை அழைக்கப்படுகிறது இஸ்ரேல் மக்களால் விலை மதிக்கப்பட்டவருடைய விலையான முப்பது வெள்ளி காசுகளையும் கையில் எடுத்து ஆண்டவர் எனக்கு பணித்தபடியே அதை குயவ நிலத்திற்கு கொடுத்தார்கள் என்று இறைவாக்கினர் இறைமையா உரைத்தது அப்பொழுது நிறைவேறியது இயேசுவை பிலாத்து விசாரணை செய்தல் இயேசு ஆளுநன் பிலாத்து முன்னிலையில் நின்று கொண்டிருந்தார் ஆளுநன் அவரை நோக்கி நீ யூதரின் அரசனா என்று கேட்டான் அதற்கு இயேசு அவ்வாறு நீர் சொல்கிறீர் என்று கூறினார் மேலும் தலைமை குருக்களும் மூப்பர்களும் அவர் மீது குற்றம் சுமத்தியபோது அவர் மறுமொழி எதுவும் கூறவில்லை பின்பு பிலாத்து அவரிடம் உனக்கு எதிராக எத்தனையோ சான்றுகள் கூறுகிறார்களே உனக்கு கேட்கவில்லையா என்றார் அவரோ ஒரு சொல் கூட அவனுக்கு மறுமொழியாக கூறவில்லை ஆகவே ஆளுநன் மிகவும் வியப்புற்றான் இயேசுவுக்கு மரண தண்டனை விதித்தல் மக்கள் விரும்பிக் கேட்கும் ஒரு கைதியை அவர்களுக்காக விழாவின் ஆளுநன் விடுதலை செய்வது வழக்கம் அந்நாளில் பரபா என்னும் பேர் போன கைதி ஒருவன் இருந்தான் மக்கள் ஒன்று கூடி வந்திருந்த போது பிலாத்து அவர்களிடம் நான் யாரை விடுதலை செய்ய வேண்டும் என விரும்புகிறீர்கள் பரபாவையா அல்லது மிஸ்யா என்னும் இயேசுவையா என்று கேட்டார் ஏனெனில் அவர்கள் பொறாமையால் தான் இயேசுவை தன்னிடம் ஒப்புவித்திருந்தார்கள் என்பது அவனுக்கு தெரியும் பிலாத்து நடுவர் இருக்கை மீது அமர்ந்திருந்த பொழுது அவனுடைய மனைவி அவனிடம் ஆள் அந்த நேர்மையாளரின் வழக்கில் நீர் தலையிட வேண்டாம் ஏனெனில் அவர் பொருட்டு இன்று கனவில் மிகவும் துன்புற்றேன் என்று கூறினார் ஆனால் தலைமை குருக்களும் மூப்பர்களும் பரபாவை விடுதலை செய்ய கேட்கவும் தீர்த்து கட்டவும் கூட்டத்தினரை தூண்டிவிட்டார்கள் ஆளுநர் அவர்களை பார்த்து இவ்விருவரில் யாரை விடுதலை செய்ய வேண்டும் உங்கள் விருப்பம் என்ன கேட்டான் அதற்கு அவர்கள் பரபாவை என்றார்கள் பிலாத்து அவர்களிடம் அப்படியானால் மெஸ்ஸியா என்னும் இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் அனைவரும் சிலுவையில் அறையும் என்று பதிலளித்தனர் அதற்கு அவன் இவன் செய்த குற்றம் என்ன என்று கேட்டான் அவர்களோ சிலுவையில் அறையும் என்று இன்னும் கத்தினார்கள் பிலாத்து தன் முயற்சியால் பயனேதும் ஏற்படவில்லை மாறாக கலகமே உருவாகிறது என்று கண்டு கூட்டத்தினரின் முன்னிலையில் தண்ணீரை எடுத்து இவனது இரத்தப்பழியில் எனக்கு பங்கில்லை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறி தன் கைகளை கழுவினான் அதற்கு மக்கள் அனைவரும் இவனுடைய பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் விழட்டும் என்று பதில் அப்போது அவர் பரபாவே அவர்கள் விருப்பத்திற்கிணங்க விடுதலை செய்தார் இயேசுவை கசையால் அடித்து சிலுவையில் அறையுமாறு ஒப்புவித்தார் ஏளனம் செய்தார் ஆளுநனின் படைவீரர் ஆளுநன் மாளிகைக்கு கூட்டிச் சென்று அங்கிருந்த படைப்பிரிவினர் அனைவரையும் அவர் முன் ஒன்று கூட்டினர் அவருடைய ஆடைகளை உறிந்து கருஞ்சிவப்பு நிறமுள்ள உள்ள தளரங்கியை அவருக்கு அணிவித்தனர் அவர்கள் ஒரு முள்முடி பின்னி அவரது தலையின் மேல் வைத்து அவருடைய வழக்கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன் முழந்தாள் படியிட்டு யூதரின் அரசரே வாழ்க என்று சொல்லி ஏளனம் செய்தனர் அவர் மேல் துப்பி அக்கோலை எடுத்து அவருடைய தலையில் அடித்தனர் அவரை ஏளனம் செய்தபின் அவர் மேல் இருந்த தளரங்கியை களச்சிவிட்டு அவருடைய ஆடைகளை அணிவித்து அவரை சிலுவையில் அறைவதற்காக இழுத்துச் சென்றனர் இயேசுவை சிலுவையில் அரைதல் அவர்கள் வெளியே சென்ற போது சிறையின் ஊரைச் சேர்ந்த சீமோன் என்ற பெயருடைய ஒருவரை கண்டார்கள் இயேசுவின் சிலுவையை சுமக்கும்படி அவரை கட்டாயப்படுத்தினார்கள் மண்டையோட்டியிடம் என்று பொருள்படும் வந்தார்கள் இயேசுவுக்கு கசப்பு கலந்த திராட்சை ரசத்தை குடிக்க கொடுத்தார்கள் அவர் அதை சுவை பார்த்த பின் குடிக்க விரும்பவில்லை அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்த பின்பு குலுக்கல் முறையில் அவருடைய ஆடைகளை பங்கிட்டுக் கொண்டார்கள் பின்பு அங்கே உட்கார்ந்து காவல் காத்தார்கள் அவரது தலைக்கு மேல் அவரது மரண தண்டனைக்கான காரணத்தை எழுதி வைத்தார்கள் அதில் இவன் யூதரின் அரசனாகி இயேசு என்று எழுதப்பட்டிருந்தது அதன்பின் அவருடைய வலப்புறம் ஒருவனும் இடப்புறம் ஒருவனுமாக இரு கல்வர்களை அவருடன் சிலுவையில் அறைந்தார்கள் அவ்வழியே சென்றவர்கள் தங்கள் தலைகளை அசைத்து கோவிலை இடித்து மூன்று நாளில் கட்டி எழுப்புகிறவனே உன்னையே விடுவித்துக் கொள் நீ இறைமகன் என்றால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை பழித்துரைத்தார்கள் அவ்வாறே தலைமை குருக்கள் மறைநூல் அறிஞர்களுடன் மூப்பர்களுடன் சேர்ந்து அவரை ஏளனம் செய்தனர் அவர்கள் பிறரை விடுவித்தான் தன்னையே விடுவிக்க இயலவில்லை இவன் இஸ்ரேலுக்கு அரசனாம் இப்பொழுது சிலுவையில் இருந்து இறங்கி வரட்டும் அப்பொழுது நாங்கள் இவனை நம்புவோம் கடவுளிடம் இவன் உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தானாம் அவர் விரும்பினால் இப்போது இவனை விடுவிக்கட்டும் நான் இறைமகன் என்றானே என்று கூறினார்கள் அவ்வாறே அவரோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்த கல்வர்களும் அவரை இகழ்ந்தார்கள் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை நாடு முழுவதும் இருள் உண்டாயிற்று மூன்று மணி அளவில் அதாவது கைவிட்டீர் என்று உரத்த குரலில் கத்தினார் அங்கே நின்று கொண்டிருந்தவர்களுள் சிலர் அதை கேட்டு இவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்றனர் உடனே அவர்களுள் ஒருவர் ஓடிச் சென்று கடற்பஞ்சை எடுத்து புளித்த திராட்சரசத்தில் ரசத்தில் தோய்த்து அதை கோலில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்தார் மற்றவர்களோ பொறு வந்து இவனை விடுவிப்பாரா என்று பார்ப்போம் என்றார்கள் இயேசு மீண்டும் உரத்த குரலில் கத்தி உயிர் விட்டார் அதே நேரத்தில் திருக்கோவிலின் திரை மேலிருந்து கீழ்வரை இரண்டாக கிழிந்தது நிலம் நடுங்கியது பாறைகள் பிளந்தன கல்லறைகள் திறந்தன இறந்த இறைமக்கள் பலரின் உடல்கள் உயிர்த்தெழுதலுக்கு பின்பு இவர்கள் கல்லறைகளிலிருந்து வெளியே வந்து எருசலேம் திருநகரத்திற்கு சென்று பலருக்கு தோன்றினார்கள் நூற்றுவர் தலைவரும் அவரோடு இயேசுவை காவல் காத்தவர்களும் நிலநடுக்கத்தையும் நிகழ்ந்த யாவற்றையும் கண்டு மிகவும் அஞ்சி இவர் உண்மையாகவே இறைமகன் என்றார்கள் கலிலியாவில் இருந்து இயேசுவை பின்பற்றி அவருக்கு பணிவிடை செய்து வந்த பல பெண்களும் அங்கிருந்தார்கள் அவர்கள் தொலையில் நின்று உற்று கொண்டிருந்தார்கள் அவர்களிடையே மகதலா மரியாவும் யாக்கோவு யோசேப்பு ஆகியோரின் தாய் மரியாவும் செபதேவின் மக்களுடைய தாயும் இருந்தார்கள் இயேசுவின் அடக்கம் மாலை வேளையானதும் அரிமத்தியா ஊரைச் சேர்ந்த யோசேப்பு என்னும் பெயர் கொண்ட செல்வர் ஒருவர் அங்கே வந்தார் அவரும் அவர் பிலாத்திடம் போய் அவ் உடலை பெற்று தூய்மையான மெல்லிய துணியால் சுற்றி தமக்கென பாறையில் வெட்டியிருந்த புதிய கல்லறையில் கொண்டு போய் வைத்தார் அதன் வாயிலில் ஒரு பெருங்கல்லை உருட்டி வைத்துவிட்டு போனார் அப்பொழுது மகதலா மரியாவும் வேறொரு மரியாவும் அங்கே கல்லறைக்கு எதிரே உட்கார்ந்திருந்தனர் கல்லறைக்கு காவல் மறுநாள் அதாவது ஆயத்த நாளுக்கு அடுத்த நாள் தலைமை குருக்களும் பரிசையர்களும் பிளாத்திடம் கூடி வந்தார்கள் அவர்கள் ஐயா அந்த எத்தன் உயிருடன் இருந்தபொழுது மூன்று நாட்களுக்கு பின்பு நான் உயிருடன் எழுப்பப்படுவேன் என்று சொன்னது எங்களுக்கு நினைவில் இருக்கிறது ஆகையால் மூன்று நாள் வரை கல்லறையை கருத்தாய் காவல் செய்ய கட்டளையிடும் இல்லையெனில் அவருடைய சீடர்கள் ஒருவேளை வந்து அவன் உடலை திருடிச் சென்றுவிட்டு இறந்த அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்று மக்களிடம் சொல்ல நேரிடும் அப்பொழுது முந்தின ஏமாற்று வேலையை விட பிந்தினது மிகுந்த கேடு விளைவிக்கும் என்றனர் அதற்கு பிலாத்து அவர்களிடம் உங்களிடம் காவல் வீரர்கள் இருக்கிறார்கள் நீங்களே போய் உங்களுக்கு தெரிந்தபடி கருத்தாய் காவல் செய்யுங்கள் என்றார் அவர்கள் போய் கல்லறையை மூடியிருந்த கல்லுக்கு முத்திரையிட்டு காவல் வீரரை கொண்டு கருத்தாய் காவல் செய்ய ஏற்பாடு செய்தார்கள் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடரும்